உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இன்றைய Digital உலகத்தில் மாணவர்களுக்கு ஏற்படும் படிப்பு சார்ந்த பாதிப்பிலிருந்து அவர்கள் வாழ்க்கை சார்ந்த பாதிப்பு வரை பார்த்தோம்னா தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னு பெற்றோர்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்க படிக்கிறதுக்கு சிரமப்படுறாங்க, அவங்களால படிக்க முடியல. ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கலாம், அப்போ பார்த்தோம்னா அவங்களால படிப்பில் கவனம் வரலங்கிறாங்க, படிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு டெய்லி ஒரு குறைந்தது ஒரு பத்து கால்ஸாவது வருது. இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் எல்லா வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன வசதிகள் எல்லாம் இவங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்கன்னா, படிக்கிறதுக்கு வேணுங்கிற புக்கு நோட்டு, அவங்களுக்கு வேணுங்கிற கைடு, வீட்டுக்கு தேவையான ஸ்டூலு டேபிளு, அவங்களுக்கு வேணுங்கிற பென்சில் பேனா, எல்லா வசதிகளும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். ஆனால் அவங்க இதில் ஆர்வம் வரமாட்டேங்குது, படிக்க உட்கார மாட்டேங்கிறாங்க, ஸ்கூலுக்கு போனாலும் கவனிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஸ்கூலில் போனாலும் கம்ப்ளைண்ட் நிறைய சொல்கிறாங்க, வீட்டில் இருந்தாலும் நாங்களும் கம்ப்ளைண்ட் சொல்கிறோம். அந்த குழந்தை மேலும் மேலும் மன அழுத்தத்துக்கு பால ஆளாகுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நாங்கள் இதுக்கு தான் எங்கள் நிறுவனத்தில் மைண்ட் லேப் அப்படின்னு வச்சுருக்கோம். அப்போ இந்த மாணவர்களின் கற்றலில் அவங்களுக்கு கவனக்குறைவு, படித்தது மறந்து போகிறது, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக இவங்களுக்கு வருது மற்றும் மன ரீதியாக வெளியில் வருது. இதெல்லாம் எப்படி இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்களோட அன்றாட வேலைகள் கூட அவங்களால செய்ய முடியாது. இயல்பாக காலையில் எழுந்திரிச்சு ஒரு பல்லு விளக்குறதுலேருந்து பெறப்பட்டு ஸ்கூலுக்கு போகிற வரைக்குமே இவங்களை பிடிச்சி ஒரு உந்துதல் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு தடவைக்கு நூறு தடவை சொல்ல வேண்டியது இருக்கும். அப்போ தான் அவங்களால செயல் செய்ய முடியும். அப்போவும் அவங்க ஆர்வத்தோடு செய்ய மாட்டாங்க, மற்றவர்களின் கட்டாயத்தின் அடிப்படையில் மட்டும்தான் செய்வாங்க. அப்போ இது ஏன் இப்போ எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப தான் வருதா அப்படின்னா கிடையாது. அவங்க எல்கேஜி படிக்கிறப்ப இருந்தே இந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். தொடர்ந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வர்றப்ப தான் அவங்களால இயல்பு நிலையிலேருந்து இயல்புக்கு மாற்றமாக அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பெற்றோர்கள் வந்து சின்ன வயசு தானே, போக போக சரியாயிரும், பின்னாடி சரியாயிரும், நம்மளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தா வந்தாங்க, நம்மளாம் பழகிக்கலையா அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களோட காலகட்டங்கள் வேறு, இப்போ இருக்கிற Digital உலகத்தில் குழந்தைகளோட மன இயக்கம் என்பது வேறு. இந்த மன இயக்கத்தில் இவங்களுக்கு படிப்பில் கவனம் வராதப்ப அடுத்து மிகப்பெரிய பாதிப்பு இவங்களுக்கு உளவியல் சார்ந்த பாதிப்புகள் வருது. இவங்க மன ரீதியில் ஒரு எல்கேஜி யூகேஜி தானேன்னு நம்ம நினை நினைப்போம். ஆனால் நைன்த்து டென்த்து படிக்கிறப்ப இவங்களோட பிரச்சனைகள் நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இவங்களுக்கு கனவு சார்ந்த பயங்கள் அதிகமாக வரும். நைட்டு படுத்தா தூக்கம் வராது, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இவங்களுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும், யாரோ ஒருத்தர் காதில் பேசுகிற மாதிரியே இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை செயல்கள் இவங்களுக்கு நேரில் நடக்கிற மாதிரியே நடந்துகிட்ருக்கும். இந்த டிஸ்ட்ராக்ட் எல்லாம் இருக்கிறப்ப இவங்களால இயல்பாக தூங்க முடியாது. அப்போ இந்த மாணவர்கள் வந்து பெற்றோர்கள் இடத்துல இதெல்லாம் சொல்கிறாங்களான்னா தொண்ணூத்தொம்பது சதவீத மாணவர்கள் இதை சொல்ல மாட்டாங்க.
அதையும் மீறி சொன்னாலும் பெற்றோர்களுக்கு இது தெரியாது, புரியாது, இப்படியெல்லாம் இருக்காது, எங்களுக்கு இப்படி தான் இருந்தது இந்த வயசில், இப்போ சரியாயிரு, நீ அதெல்லாம் கண்டுக்காத, படிக்கிறதுல கவனம் செலுத்தும்பாங்க. இவங்களுக்கு நைட்டு தூங்குனா கூட இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து இவங்க மனசில் ஓடிட்டே இருக்கும். அதை இவங்க நினச்சாலும் நிறுத்த முடியாது. திரும்ப ஸ்கூலுக்கு வர்றப்ப பாடம் நடத்துகிறப்ப கவனிக்க முடியாது. திரும்ப நைட்டு வந்த நினைவு தான் ஞாபகத்துக்கு வரும். அப்போ தொடர்ந்து ரொட்டீனாக இது வர்றப்ப தான் இவங்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையுது, மார்க்கு கம்மியாகுது. பெரும்பாலும் பெற்றோர்கள் டென்த்து ஸ்டாண்டர்டு டுவெல்த்து வந்தோடனே கேட்குறாங்க, ஒரு செவன்த்து எயித்து படிக்கிற வரைக்கும் என் மாணவன் நல்லா ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தான், இப்போ தான் எடுக்க மாட்டேங்கிறான், இப்போ தான் அவனுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இன்னும் பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க, என் பையன் என் மாணவன் நல்லா இருந்தான், ஸ்கூலுக்கு போய் கெட்டு போயிட்டான், கூட இருக்கிறவங்க கெடுத்துட்டாங்க, கூட இருக்கிறவங்க ஏதோ பேசி பேசி மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. மற்றவர்களை குறை சொல்லுவதை விட நம் குழந்தைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளை நாம் கண்டறிந்து நீங்கள் அட்வைஸ் கொடுக்கறதுனாலையோ நீங்கள் உட்கார வச்சு பொறுமையாக சொல்கிறதுனாலையோ அந்த குழந்தையோட மன இயக்கத்தை மாற்ற முடியாது. ஏன்னா எங்ககிட்ட இப்போ கேட்குற பெற்றோர்கள் இதைத்தான் கேட்குறாங்க, எப்படியாவது அவனை ஒரு நாளில் சரி பண்ணுங்க, அவன் எத்தனை நாள் ஆகும்னு கேட்குறாங்க. நீங்கள் கொடுக்காத அட்வைஸும் நீங்கள் கொடுக்காத ஆறுதலும் நாங்கள் கொடுக்க போகிறதில்ல. அப்போ என்ன பண்ணுறோன்னா, எங்களோட மைண்ட் செட் நாலேஜில் மைண்ட் லேப்னு இருக்குது. அந்த மைண்ட் லேபில் இவங்களோட நாலேஜ் பார்த்து தொடர்ந்து இவங்களோட அறிவு பாதையில் எந்த நினைவு அதிகமாக போயிட்டுருக்குது அப்படின்னா கண்டறிந்து அதை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் மைண்ட் லேப்னு கொடுக்குறோம். அந்த மைண்ட் லேபில் கண்டறிந்து இதை ஒரு தொடர்ந்து மூன்று மாதத்திலிருந்து அவங்களோட கோஆப்ரேஷன் பொறுத்து ஒரு வருடம் மூன்று வருடங்கள் கூட தேவைப்படலாம். தொடர்ந்து அவங்களுக்கு உளவியல் சார்ந்து வழிகாட்டுதலும் சிகிச்சையும் கொடுக்குறப்ப அந்த மாணவர்களோட இயல்பு நிலைக்கு கற்றல் நிலைக்கு வந்து அவங்க வாழ்க்கையிலையும் ஜெயிக்க முடியுதுங்கிறது தான் உண்மை. இந்த கற்றலில் சிறு வயது, அதாவது ப்ளஸ் ஒன் வரை ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த படிப்பில் பாதிப்பு இருந்ததுன்னா அவங்க லைஃப்லேயும் பெரிய பிரச்சனைகள் வர்றாங்க. கல்யாணம் ஆகிட்டு பிரச்சனை வருது, வேலைக்கு போகிறதுல சிரமங்கள் வருது. இதை கண்டறிந்து சிறு வயதிலேயே அவங்களை முறைப்படுத்தும் பொழுது அவங்களுக்கு இயல்பான நிலைக்கு வந்துறதுக்காக தான் மைண்ட் லேபில் அனலைஸ் பண்ணி அவங்களுக்கான வழிகாட்டுதல் சிகிச்சையை எங்களோட எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.